வழிப்பறியினால் ஏற்படும் பாதிப்பு. இன்னைக்கு வழிப்பறிங்கிறது நிறைய வகையில இருக்குதுங்க. நீங்க ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப தூரம் தொலைவுல ஒரு வாகனத்துல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வாகனத்துல உங்களை வழிமறிச்சு வழிப்பறியும் செய்வாங்க. நீங்க கார்லயே போயிட்டு இருந்தாலும் உங்க கார் மேல சில ஏதாவது தேவையில்லாத பொருட்களை வீசி உங்களை கோவப்படுத்தி காரை நிறுத்தி உங்களை சண்டை போட வச்சு அதன் மூலமா கூட என்ன பண்ணுவாங்கன்னா வழிப்பறிகள்லாம் நடக்கும். இப்படி இந்த வழிப்பறிகள்லாம் இன்னைக்கு இருக்குது இல்ல, நாம தான் அடிக்கடி சொல்றோம்ல, எங்க இலக்கியம் எல்லாமே பதிவு பண்ணியிருக்குது, எங்க தமிழ் இலக்கியம் பண்ணாத பதிவுகளே எதுவும் இல்லை. இந்த வழிப்பறியை பற்றி நமது இலக்கியம் பதிவு பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டா பதிவு பண்ணிருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, கூடுதல் சிறப்பு என்னன்னா இந்த வழிப்பறியிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற செய்தியோட சேர்த்து அத பதிவும் செஞ்சிருக்குது நம்ம இலக்கியம். அதனாலதாங்க நாங்க இலக்கியத்தை பேசுறதுக்கு முன்னிறுத்துறோம். அது பாருங்க, இந்த இலக்கியம் வந்து பாத்தீங்கன்னா இன்னா 40ல எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த வரிகள் தான். அவரு சொல்லக்கூடிய அந்த வரிகள் முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த வழிப்பறியெல்லாம் வந்து அவர் எப்படி குறிப்பிடுறாருன்னா, பொருள் உணர்வாரில் வழிபாட்டுரைத்த வின்னா அப்படிங்கிறார். அதாவது பொருள் உள்ளவர்கள் உணர்வார் இல்லை என்றால் அவர்களுக்கு பாட்டால் உரைக்கிறேன் அப்படிங்கிறார். பொதுவாங்க ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை, அவங்களா சில நூல்களை படித்தோ அல்லது கேள்வி ஞானத்து மூலமாகவோ சில செய்திகளை புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இது ஒரு வகை மக்கள்னு வச்சுக்கோங்க. இன்னொரு வகை இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நாம சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கலைன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள தன்னை வழி நடத்திக்குவாங்க. இது இரண்டாவது வகை. மூன்றாவது ஒரு வகை இருக்குதுங்க, என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, அவங்க பட்டு பட்டு தான் திருந்துவாங்க. அது எதுனாலும் சரி, நெருப்புக்குள்ள விரல் விடாத சுடும்னா நான் விரல் விட்டு பார்த்து அது எப்படி என் விரல் வந்துச்சுன்னு பார்த்துதான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அங்க கால் வைக்காத அங்க முள்ளு இருக்குதுன்னா அந்த முள்ளு மேல கால் வச்சு அது குத்தி எனக்கு வழி தெரிஞ்சா மட்டும்தான் நான் அதுல இருந்து பின்வாங்குவேன்னு இருப்பாங்க. அந்த மூணாவது ரகத்தை நம்ம எந்த லிஸ்ட்லயுமே வச்சுக்க முடியாதுங்க, இந்த புலவரும் வச்சுக்கல. அப்படிதான் இவர் வந்து எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, பொருள் உள்ளவர்களுக்கு இந்த புரிதல் இருக்கணும். எந்த மாதிரி புரிதல்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு வாகனத்துல போறீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தோட போறீங்க. அந்த வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது ஒரு மாலை பொழுது எல்லாம் சூரியன் எல்லாம் மறைஞ்சது, கதிரவன் எல்லாம் மறைஞ்சதுக்கு அப்புறம் இரவு நேரங்களை பயணிக்கிறீங்க. அந்த பாதையில யாருமே இல்லை அப்படின்னா அங்க வழிப்பறி நடக்க வாய்ப்பு உள்ளது. யார் எங்கிருந்து வருவாங்கன்னே தெரியாது. நீங்களே புதுசா ஒரு இடத்துக்கு போறீங்க, இரவு நேர பயணம். அந்த இரவு நேர பயணம் எப்படி இருக்குங்க? அப்ப நீங்க தனியா போகாதீங்க, குடும்பத்தோடையும் போகாதீங்க, நீங்களும் தனியா போகாதீங்கிறார். இது முதல் வகையா அவர் சொல்றாருங்க. இரண்டாவது வகையா என்ன சொல்றாருன்னா, சில இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இரவே ஆயிருக்காது, நல்ல பகல்ல சூரியனுடைய வெளிச்சம் அவ்வளவு அழகா இருக்கும். ஆனா ஆள் நடமாட்டம்னே ஒண்ணு இருக்காது. இந்த ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல நீங்க கையில ஒரு வாகனத்துல போறதோ இல்ல உங்க கையில காதுல கழுத்துல இங்கெல்லாம் நீங்க நகை அணிஞ்சிட்டு போறீங்க இல்லையா, அந்த நகை நீங்க அந்த பாதையில போ நினைப்பீங்க யாரும் இல்லாத பாதைன்னு. ஆனால் நீங்கள் வரும் வழியை பல கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கும். அங்கேயும் வழிப்பறி நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு இவர் சொல்றாருங்க. உண்மையிலேயே இதெல்லாம் நானும் சில நேர்லயும் பார்த்திருக்கிறேங்க. நான் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்திருக்கிறோம். நாங்கெல்லாம் அந்த வாகனத்துல அங்கங்க பயணிக்கும் பொழுது யாருமே இல்லாத இடங்களுக்கு நாங்க பயணிக்க மாட்டோம். அதே மாதிரி நான் ரொம்ப நடு இரவுலையும் தனியா பயணிக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்றாருங்க. அதுதான் அதுக்கு அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இருள் கூர் சிறுநெறி தனித்து போகின்னாங்கிறாருங்க. ஒரு இருள் சூழ்ந்த பகுதியில நீ தனித்து போகாதே. ஒருவேளை பகல்லையும் கூட ஆள் நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த இடத்தின் மூலமாக உனக்கு இருள் சூழும் அப்படின்னு ஒரு பொருள் வருங்க. இரண்டு வகையான பொருள் இது கொடுக்கும். அடுத்து சொல்றாரு பாருங்க, அருளில்லார் தங்கட் செலவின் அருள் இல்லார் தங்கட் செலவின்னா வின்னாங்கிறாருங்க. அதாவது நீங்க வந்து ஒரு பாதையில போகும்போது தனியா போகாதீங்க. அதாவது குடும்பமாங்கிறது கூட தனியா தாங்க. ஒரு வாகனத்துல 2 பேர் போறீங்க, 10 பேர் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒரு குழுவா போங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பொதுவா வந்து இன்னைக்கு அந்த நடைமுறை சிக்கல் இல்லை, அதனால தெரியாது. நாங்கெல்லாம் வந்து ஒரு, நான் சொல்றது எப்பன்னு கேட்டீங்கன்னா ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி, எனக்கு ஒரு 18 வயது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயதுல நாங்கெல்லாம் வந்து இந்த கோவை சிறுவாணி அணைக்கு போவோம். அப்ப இன்னைக்கு இருக்கிற பஸ் வசதி அன்னைக்கு கிடையாதுங்க. எங்கீங்க அந்த சிறுவாணி அணைக்கு இப்ப நீங்க பஸ்ல போறீங்களே, அரசு பஸ், அங்கிருந்து போறதுக்கு ஒரு 50 ரூபா. நீங்க முன்னாடி நிறுத்திடணும் உங்க வாகனங்கள்லாம், அதுக்கு 50 ரூபா. முதல்ல அந்த பஸ் வசதி எல்லாம் கிடையாது, நடந்துதான் போகணும். அந்த வனத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குடும்பமா வந்தாலும் 5 பேர் வந்தா விட மாட்டாங்க. மொதல் ஒரு 5 பேர் ஒரு குழு, பின்னாடி ஒரு 5 பேர் ஒரு குழு, அதுக்கு பின்னாடி ஒரு 5 பேர் குழுன்னு சொல்லி மொத்தமா இப்படி ஒரு குழு குழுவா தான் அனுப்புவாங்க. எதுக்குன்னா நம்மளுடைய பாதுகாப்பின் கருதி. இப்போ நம்ம முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, அவர் ஏதோ ஒரு யாரா தாக்குறாங்க, பின்னாடி இருக்கிற ஒரு குரல் கொடுத்து அவரை காப்பாத்தணும். அதான் அருள்னா. அருள்னாலே பேசுறதாங்க. இப்போ ஆபத் பாண்டவன் சொல்றோம்ல, என் ஆபத் பாண்டவன் என் நண்பன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரிதான் இதுவும் ஒரு உவமை தான். அவர் வந்து ஒரு உவமை காட்சிகளாக படுத்தி உங்களுக்கு பல செய்திகளை சொல்கிறார்.
இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, ஒருவேளை நான் சொன்னதெல்லாம் மீறி ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு துன்பம் நடந்துருச்சு, ஒரு வழிப்பறி நடந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருந்து அந்த பொருட்களை களவாடிட்டு போனாங்க இல்லையா, அதாவது வழிப்பறி மூலமா எடுத்துட்டு போனாங்கல்ல, அவங்கள வந்து கல்வர்னு சொல்லக்கூடாதுன்னு இவர் சொல்றாருங்க. பொதுவா வந்து வழிப்பறி பண்றதே தவறுதான். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா அதைய பொருள் இல்லார் வன்மை புரிவுங்கிறாருங்க. அதாவது இவர்கிட்ட பொருளே இல்லைங்க, உங்ககிட்ட பொருள் இருக்குது, உங்ககிட்ட இருந்து புடுங்கத்தான் அவங்க செய்வாங்க. அதற்காக அவங்கள திருடன்னு நீங்க சொல்லக்கூடாது. அவங்களுடைய இதனுடைய மறைபொருள் என்னன்னா, திருடன்னு சொல்லக்கூடாதுங்கிறது அவர் சொல்லல, நான் சொல்றேன். இதோடைய மறைபொருள் என்னன்னா, அவர்களுடைய வாழ்வு நல்வழிப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு தலைவன் நடந்து கொள்ளணுங்கிறது ஒரு மறைபொருளுங்க. எப்படி இது நான் சொல்றேன்னா, நமக்கெல்லாம் தெரியும் இந்த கம்ப ராமாயணம். இந்த கம்ப ராமாயணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய அரும் சொத்துக்களும் அது ஒண்ணுங்க. அதுல இந்த ராவணனை பற்றி கம்பர் எழுதக்கூடிய இடமெல்லாம் ரொம்ப அற்புதமானவை, அருமையானவை, அழகானவை, சுவையானவை. உங்கள் காதில் இன்றும் தேன் போல் சுவைக்கக்கூடிய அளவுக்கு அது அந்த பாடல்கள்லாம் இருக்கும். பாருங்க, கம்பர் வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணுவார், ராவனுடைய நாடு எப்படி இருக்கிறது அப்படின்னு. அது அனுமன் வந்து பார்க்கும் ஊர் தேடும் ஊர்கான் படலாம் அப்படின்னு சொல்லி அது சொல்லுவாங்க. ராவணனோட நாடு எப்படி இருக்குங்களாமா, மரக்கிளைகள், தெருகள், குளக்கரை ஓரங்கள், மக்கள் நடமாடும் பகுதிகள் எல்லாம் அணிகலங்கள் சிதறி கிடக்குதாம். பவள ஆரம், ரத்தின மாலைகள், ரத்தின கற்கள், தங்கம், வைரம், இதெல்லாம் எப்படிங்க நடக்கிற பாதையில அப்படி சிதறி கிடக்குதான். அதை எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லைங்களாமா, அதை பாதுகாக்கிறதுக்கும் ஆள் இல்லைன்னு கம்பர் மிக அழகாக ராவணன் ஆட்சி செய்த நாடு இலங்கையை சொல்கிறார். இப்படித்தான் ஒரு தலைவன் இருக்கணும். ஒரு நாடுனா செல்வ செழிப்பா செல்வத்தை பாதுகாக்காம இருக்கான் பாருங்க, அந்த நாட்டுல திருட இருக்க மாட்டான். அதைத்தான் இவரும் சொல்றாரு. எப்படின்னா, அவனை களவாளின்னு சொல்லி நீங்க அவனை குற்றம் சுமத்துவதை விட அவன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பை நாம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நூலாசிரியர் கபிலர் அவர்கள் மிக அழகாக சொல்கிறார். இது வழிப்பறிவை சார்ந்து இருக்கக்கூடியது. அதுக்காக அவரு வந்து வழிப்பறியை ஆதரிக்கிறாருன்னு பொருள் இல்லை, அது ஒரு மறைபொருளாகத்தான் வைக்கிறார். ஏனால் வாழ்வு என்பது அனைவருக்கும் உண்டு. மன்னிப்பு என்பது நீங்கள் ஒருவரை மன்னித்தால் உங்களை போன்ற உயர்ந்த மனிதன் யாரும் இல்லை. அதுதான் இதனுடைய பொருள். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னா 40 பாடல் 10ங்க. அதே இன்னா 40ல இன்னொரு செய்தியும் சொல்கிறார். இது குடும்பத்தினுடைய சார்ந்து வரக்கூடிய ஒரு துன்ப நிகழ்வு. துன்பத்தை தான் இவர் வந்து அவ்வளவு வர்ணிச்சு எழுதுறாருங்க. துன்ப மாலைனே இது சொல்லலாங்க. இதை நம்ம என்ன சொல்றாரு பாருங்க, உடன்பாடு இல்லாத மனைவி தோழின்னா அப்படிங்கிறார்.
உடன்பாடு இல்லாத மனைவி தோழின்னா அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு செயல் செய்யறீங்க, அந்த செயல்ல தலைவியானவளுக்கு விருப்பம் இல்லை, உங்களுக்கு உடன்பட மாட்டாங்க, கருத்து வேறுபாடுகள் வரும், உங்களுக்கு துன்பத்தை தருமோ, அது எதுவானாலும் இருக்கலாம். இவர் வந்து ஒரு குறிப்பிட்டு தான் சொல்றாரு. அடுத்து இடனில் சிறியோர் அடி யாத்த நண்பின்னாங்கிறாருங்க. இங்க இந்த யாத்தைக்கு என்ன பொருள்னா பிணின்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. அதாவதுங்க, நோவுக்கு மருந்து உண்டு, பிணிக்கு மருந்து கிடையாது. பிணி என்கின்ற வார்த்தைக்கு ஒரு மருந்துனே நம்ம சொல்ல முடியாதுங்க. பிணிங்கிறது அது ஒரு, இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சர்க்கரை வியாதி ஒரு தடவை வந்துருச்சுன்னா நீங்க வாழ்ற வரைக்கும் மாத்திரை எடுத்துக்கோ, அது மாதிரிதான் இருக்கும். இந்த பிணி யாத்தைன்னா இந்த இடத்துல பிணி என்று பொருள். இடங்களியாளர் தொடர்பின்னா வின்னா கடனுடையார் காண புகழ் அப்படிங்கிறார். அதாவது இந்த மனைவி வந்து இந்த மனைவிக்கு பிடிக்காத செயல்னா உங்களுக்கு உடன்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதற்கு எது உவமையாக அந்த நூலாசிரியர் காட்டுகிறாருன்னா அந்த கணவனுடைய நண்பனை காட்டுகிறார். ஏன்னா இன்னைக்கு நண்பன்னா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா நண்பன்லயும் நல்ல நண்பன் தான் இந்த சந்தானம் சொன்ன டயலாக் நம்ம வச்சுக்குவோம். அப்படிலாம் கிடையாதுங்க. நண்பன்ல நல்ல நண்பனும் இருக்கிறான், தீய நண்பனும் இருக்கிறான். அதை நம்ம தெரிஞ்சுக்கோ. இது வள்ளுவர் மிக அழகாக சொல்வார். நட்புக்காகவே 50 குறள் எழுதியிருக்கார் வள்ளுவர். வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க. இந்த இடத்துல கடனுடையார் காண புகழ் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல நண்பன் கூட நீங்க பழகல, அல்லது அந்த நண்பன் வந்து வந்து போறதுல மனைவிக்கு ஏதோ ஒரு நெருடல் அப்படின்னா நீங்கள் கடன்காரனோட வைத்திருக்கும் நட்புக்கு சமம் என்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த கடன்காரனாவது நம்ம கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நட்பா இருப்பாங்களா? அதாவது நான் சொல்றது இந்த 100 ரூபாய் 500 ரூபாய் வாங்குறதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. நீங்க பேங்க்ல கடன் வாங்குறீங்க, அல்லது ஒரு பினான்ஸ் கம்பெனில கடன் வாங்குறீங்க, உங்க காருக்கு கடன் வாங்குறீங்க, உங்க டூ வீலருக்கு கடன் வாங்குறீங்க, இப்படி எதுக்கு வேணாலும் கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க கடனை திருப்பி கட்டலைன்னா அவன் உங்களுக்கு நண்பன் போல இருப்பானா, இல்ல உங்களை மிரட்டி உங்ககிட்ட இருந்து பணம் பறிச்சுட்டு போறக்கூடிய எண்ணத்துல இருப்பானா? இதுதான் அவர் சொல்கிறார். கடனுடையார் காண புகழ்னா அவன் ஒரு மனைவிக்கு விருப்பம் இல்ல. இங்க இவர் வந்து உவமையாக படுத்துவது நட்பை சொல்லுகிறார். ஆனால் மனைவிக்கு பிடிக்காத செயல்கள் பலது இருக்குதுங்க. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யும் பொழுதும் கூட அது மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றால் உங்களுடன் உடன்பட மாட்டார். அது உங்களுக்கு துன்பத்தை தான் தரும். இதிலெல்லாம் இருந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொண்டால் இந்த துன்பம் நீங்கி உங்கள் வாழ்வு இன்பம் அளிக்கும் என்பதே இன்னா 40 சொல்லும் செய்தி. நாமும் இந்த இரண்டு பாடலோடு இன்றைக்கு இந்த செய்தியை நிறைவு செய்கிறோம்.
இது போன்ற செய்திகள் நீங்கள் கேட்பதற்கு எங்க சேனலோடு இணைந்து எங்க சேனலை பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் தாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.